ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம முயன்றால் முடியும் அப்படிங்கிற நீதி கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு காட்டில் முயல், ஆமை, கிளி மூணு பேரும் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். இவங்க மூணு பேர் நல்ல நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்களாம். ஆனால் அந்த முயலுக்கு மட்டும் எப்போ பார்த்தாலும் நான் தான் வேகமானவன், இவன் ரொம்ப ஸ்லோவாக ஓடுறான், இவனோட போய் இந்த கிளி வந்து ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருக்கு பர்வே அப்படிங்கிற ஒரு கர்வம் இருந்துக்கிட்டே இருக்குமா. அதை வச்சு எப்போ பார்த்தாலும் ஆமையை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்குமா. நான் தான் வேகமாக ஓடுவேன், நான் தான் வேகமாக ஓடுவேன், நீ எதுக்கு இவ்வளோ ஸ்லோவாக வர அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்குமா. இதை பார்த்த கிளிக்கு வந்துட்டு இவனுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு நினச்சிச்சான். அதனால, ஆமாம் முயலாரே, நீ தான் வேகமானவன் வேகமானவன் சொல்லிக்கிற, அது எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது, வா வேணா ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சு பார்ப்போமா அப்படின்ச்சான். உடனே ஆமை இருந்துட்டு, வேணாப்பா வேணாப்பா, அவன் தான் வேகமானவன்னு சொல்கிறான்ல விடு அப்படின்ச்சான். ஆனால் முயல் இருந்துக்கிட்டு, ஏன் பயப்படுற, வா நான் வேணா ரொம்ப மெதுவாக ஓடுறேன் உனக்காக அப்படின்னு சொல்லி சிரிச்சிச்சான். சரி ஆமைன்னு சொல்லி வரேன்னு சொல்லிடுச்சான். ரெண்டு பேரும் ஓடுறதுக்கு தயாரானாங்களாம். ஸ்டார்ட் சொன்னோன்னே வேக வேகமாக ஓடினாங்களாம். ஆனால் அந்த முயலுக்கு வந்து நம்ம எப்படியா இருந்தாலும் வேகமாக தான் ஓடுவோம், நம்ம ஏன் வேகமாக ஓடணும், நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக ஓடலாம் அப்படின்னு முதல்ல ஸ்லோவாக ஓடிச்சான். அப்புறம் பார்த்தா இடையில படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு படுத்து தூங்கவே ஆரம்பிச்சிருச்சான். இதெல்லாம் பார்த்த கிளி வந்துட்டு, என்ன இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துச்சான். ஆனால் அந்த ஆமை அதை பற்றியெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் மெது மெதுவாக மெது மெதுவாக வந்தாலும் வந்துட்டு இருந்துச்சான். வந்து முயலை கிராஸ் பண்ணி போயிருச்சாமா. கிராஸ் பண்ணி போய் வின் பண்ணிருச்சா. இது தூங்கி எந்திரிச்சு பார்த்த முயலுக்கு ரொம்ப சோகம். நான் தானே வேகமா ஓடி இருக்கணும், இவன் எப்படி இப்படி வேகமா வந்தியா அப்படின்னு. அதுக்கு தான் கிளி வந்து சொல்லிச்சான், நீ வேகமாக ஓடினாலும் நம்ம எப்படியும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு கர்வத்தில் இருந்தேன். ஆனால் ஆமை நம்ம மெதுவாக போனாலும் முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முயன்றுச்சு. அதனால தான் இப்போ வெற்றி பெற்றிருக்குது. அதனால் எப்பவுமே கர்வமாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். என்ன குட்டீஸ்?